ககனோட அம்மாவுக்கு நான் தான் கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணேன் அப்படின்னு அபூர்வா சரத்சந்திரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நீ ஏன் அப்படி பண்ண அபூர்வா அப்படின்னு சரத்சந்திரா கேட்க, எல்லாம் நம்ம மீராக்காக தான் மாமா பண்ணேன். இந்த கிருஷ்ண பிரசாத் ஆவுன்னு அந்த வீட்டுக்கு போயிடுறான். அதனால கேடு கெட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க அந்த சாரதாவை எப்படியாவது அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோன்னா இந்த வீட்டு பக்கமே திரும்ப மாட்டான். அதே மாதிரி கிருஷ்ண பிரசாத்தும் அந்த வீட்டு பக்கம் போக மாட்டான் மாமா. எல்லாரும் கிருஷ்ண பிரசாத்தை கேவலமாக பேசலாம், ஆனால் உங்களையே கேவலமாக பேசுகிறாங்க. அதை பொறுக்க முடியாம தான் நான் இப்படி பண்ணேன். கேடு கெட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க அந்த சாரதாக்கு இப்படியாவது அவமானம் ஏற்பட்டு செத்து போயிட மாட்டாளா, நம்ம மீராக்கு சக்காலத்து இல்லாமல் போவாளா அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் தான் மாமா நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு ககன் முன்னாடி இது எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கும்போது சரத்சந்திராவோ வாயடிச்சு போய் நின்றுட்டு இருக்காரு. மாமா இப்போ சொல்லுங்க, நான் பண்ணதுல ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்னு கேட்க உடனே ககன் தப்பு இல்லை அப்படின்னு சொல்ல எல்லாருமே திகச்சு போய் நிற்கிறாங்க. தப்பிக்க முடியாத அளவுக்கு தப்பு பண்ணிருக்கடி கேடு கெட்டவளேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக ககன் போய் அபூர்வா கழுத்தை பிடிக்க சரத்சந்திரா வந்து தடுக்கிறாரு. சரத்சந்திராவையும் கீழே தள்ளி விட்டுட்டு அபூர்வா கழுத்தை நெரிச்சிட்டு இருக்கும்போது சரத்சந்திரா மேலே போயிட்டு கன் எடுத்துட்டு வராரு. சாரதா பூமியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது தன் பொண்ணு பூர்ணிமா ஃபோனை பண்றா. ககன் அந்த வீட்டுக்கு திரும்ப சண்டைக்கு போயிருக்காமா அப்படின்னு சொன்ன உடனே மயக்கத்தில் இருந்த பூமி டக்குன்னு எந்திரிச்சு காரை கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆன்ட்டி நீங்கள் வேற கார்ல போங்க, நான் போய் அவரை தடுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துட்டு இருக்கா. ககன் அபூர்வா கழுத்தை பிடிச்சிட்டு இருக்கும்போது ரொம்ப ஃபோர்ஸாக கீழே தள்ளி விட்டுட்டு எதையாவது எடுத்து இவன் மண்டை மேலே போடணுமேனு அப்படி இப்படி பார்க்கும்போது பூத்தொட்டியை எடுத்துட்டு வராரு போடுறதுக்கு. அந்த நேரம் சரத்சந்திரா கீழே இறங்கி வராரு. பூத்தொட்டியை கீழே போடுறா, இல்லைன்னா நான் சுற்றுவேன் அப்படின்னு சொல்ல, ஆமாயா கீழே தான் போட போறேன், அதுவும் இவன் மண்டை மேலே தான் போட போறேன்னு சொல்லி போடும்போது சரத்சந்திரா ஷூட் பண்றாரு. அந்த இடத்துல பூமி ஓடி வந்து ககனை தள்ளி விட்டுட்டு பூமி நின்னுடுறா. அந்த குண்டு பூமி மேல பாஞ்சிடுது. ரெண்டு பேருமே ஓடி வந்து பிடிக்கிறாங்க. அப்பா ஒரு சைடு, காதலன் ஒரு சைடு ஓடி வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சி அப்படியே தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. அப்பாடா இப்படியாவது என் எதிரி தொலையட்டும்னு சந்தோஷப்படுறா அபூர்வா. ஹாஸ்பிட்டல்லையும் ககனும் சரத்சந்திராவும் மீண்டும் சண்டை போட்டுக்கிறாங்க. என் பொண்ணு மட்டும் உயிரோட வரலன்னு வச்சுக்கோ அப்படின்னு சரத்சந்திரா சொல்ல, ஏய் நிறுத்து, உன் பொண்ணு உன் பொண்ணுன்னு சொல்ற, நீ தானடா சுட்ட அப்படின்னு சொல்ல, உன்னை சுட வரும்போது அவ வந்துட்டாளேடா, என்ன சுட்டிருந்தாலும் கூட உனக்கு எதிரி இல்லாம போயிருப்பாங்கடா, ஆனா இப்போ அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு உன்னோட முதல் எதிரியே நான் தான்டா, உன்னை சுட்டுட்டு தான் மறுவேலை பார்ப்பேன் அப்படின்னு அங்கே சண்டை போட்டுக்கிறாங்க. டாக்டர் வந்து ரெண்டு பேருமே திட்டி விடுறாங்க. உங்கள் பொண்ணு ரொம்ப சீரியஸாக தான் இருக்காங்க, அவளை காப்பாற்றணும்னா மும்பையிலேருந்து ஸ்பெஷலிஸ்ட் வரணும் அப்படின்னு சொல்ல, நான் எவ்வளோ செலவானாலும் நான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு சரத்சந்திரா கிளம்புறாரு. அபூர்வா ரொம்ப புலம்புறா சித்திக்கிட்ட, எப்படி இவ்வளோ செலவு பண்ணிட்டு இவ்வளோக்காக ஒரு டாக்டரை கூட்டிகிட்டு வர என் மாமா போயிருப்பாரு, உங்க மாமாவை போக விடாம தடுத்துட்டீன்னா அந்த பூமி செத்துருவா இல்லை அப்படின்னு சித்தி சொல்ல, ஆமா அவரை பொறுத்தவரையிலும் நான் தேவதை அப்படின்னா, அப்போ உன்னை பொறுத்தவரையில அவர் ஒரு கோமாளியா அப்படின்னு கேட்க நம்மளுக்கே சந்தோஷமா இருக்கு. சித்தி கொஞ்சம் வாயை மூடுறியா அப்படின்னு, இல்லை அபூர்வா, சரி உங்க மாமா போனாலும் உடனே டாக்டரோட அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருமா என்ன, அப்படி அதெல்லாம் கிடைக்கிறதுக்குள்ள பூமியோட உடம்புல இருக்கிற குண்டு பூமியோட நான் டூயட் பாடிட்டு இருக்கோமா இல்லை டான்ஸ் ஆடிட்டு இருக்கோமா?
அவ செத்து போயிடுவா, கவலைப்படாதன்னு சித்தி சொல்ல, சித்தி அந்த மாதிரி நடந்துச்சுன்னா நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி, இத்தனை வயசுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிறியா, ரொம்ப சந்தோஷம், அதுக்காகவாவது இந்த பூமி செத்துணும்னு வேண்டிக்கிறாங்க இந்த அபூர்வாவோட சித்தி. ஸ்பெஷலிஸ்ட் சொல்றாரு, 1% தான் இருக்கு, எதுக்கும் நான் ஆப்ரேஷன் பண்றேன், ஆனால் எந்த கேரண்டியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் தேட்டருக்கு கொண்டு போறாங்க. டாக்டர் சொன்னதை கேள்விப்பட்டு அபூர்வாவும் அவங்களோட சித்தியும் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு 1001 தேங்காவை உடைக்கிறாங்க பூமி செத்துணுன்ட்டு. அதே கோயிலுக்கு சாரதாவும் அவன் பொண்ணும் வந்து வேண்டிக்கிறாங்க. ஐயர் ஒரு பரிகாரம் சொல்றாரு, அந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா அந்த பொண்ணு உயிர் பழைப்பா அப்படின்னு சொல்ல, உடனே சாரதா நான் பண்றேன்னு செய்யும் போதே தூர தேங்காய் போட்டுட்டு இருந்த இந்த அபூர்வா தேங்காவை எடுத்து அப்படியே சாரதா மண்டையில போட்டுடுறா. சாரதா எவ்வளவோ ட்ரை பண்றாங்க, எப்படியாவது இந்த பரிகாரம் முடிக்கணும்னு சொல்லிட்டு சாரதாவால் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு உட்காந்துடுறாங்க. அங்க திடீர்னு வந்த ககன் பரிகாரத்தை கேள்விப்பட்டு எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் இதை செஞ்சு முடிக்கிறேன், எங்க அம்மா வேண்டிக்கிட்டாங்க, அதனால இதை நான் கண்டிப்பா பண்ணி முடிப்பேன், அது மட்டும் இல்லாம பூமிக்காக நீங்க என்ன பரிகாரம் சொன்னாலும் அதை நான் செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு சொன்னதை உடனே அபூர்வா அங்கிருந்து ஒட்டு கேட்டுட்டு பிளான் பண்ணி ரவுடிங்களை வர வைக்கிறா. அபூர்வாவோட சித்தியோ, வேண்டாம் அபூர்வா, இது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சதுன்னா மத்தியானம் போஸ்ட்பாண்ட் ஆன உன்னோட டெத்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்ல, நான் செய்யறதை நீ வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும், உன்னோட அட்வைஸ் எல்லாம் எனக்கு கொடுக்கணும்னு நீ நினைக்காத, அப்படி நினைச்சேன்னா உன்னையும் கொன்னுடுவேன், ஏன் குறிக்கோள் அந்த பூமி சாகணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ சும்மா ஓரமாக நின்றுக்கிட்டு வேடிக்கை மட்டும் பாரு அப்படின்னு அபூர்வா தன் சித்தியை எச்சரிக்கிறா.